ஒரு நாள் ராமானுஜன் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த சமயம் அங்கு அவரை பார்க்க விரைந்த அவருடைய நண்பர் ஹார்டி தான் 1729 என்ற பதிவு எண் கொண்ட டாக்ஸில பயணம் செஞ்சு வந்ததாகவும் அது சுவாரஸ்யமற்ற ஒரு சாதாரண எண் அப்படின்னும் ராமானுஜத்துக்கிட்ட சொன்னாரு. இதை கேட்ட ராமானுஜன், இல்ல ஹார்டி, இது ஒரு சுவாரஸ்யம் நிரம்பிய எண். 1729ங்கிறது இரண்டு வழிகள்ல இரண்டு நேர்கணங்களின் கூட்டுத்தொகையை கொண்டு எழுதக்கூடிய மிகவும் சிறப்பான எண் அப்படின்னு சொன்னாரு. அதாவது ரெண்டு நம்பர்ஸோட கியூபை வச்சு ரெண்டு டிஃபரண்ட் வேல நம்ம எழுதக்கூடிய சிறிய எண் இந்த 1729. 1729 10 மற்றும் 9 கியூபோட கூட்டுத்தொகை. 10ஓட கியூப் 1000, 9ஓட கியூப் 729. இந்த ரெண்டு எண்களோட கூட்டுத்தொகை 1729. இதே மாதிரி 12ஓட கியூப் 1728, 1ஓட கியூப் 1. இந்த ரெண்டு எண்களோட கூட்டுத்தொகை 1729. இதுதான் இன்று த ஹார்டி ராமானுஜன் நம்பர் என்று அறியப்படுது. 4104 தான் 1729க்கு பிறகு இரண்டு வழிகள்ல இரண்டு கணங்களின் கூட்டுத்தொகையை கொண்டு எழுதக்கூடிய எண். இதே போன்ற எண்கள் டாக்ஸி கேப் நம்பர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. நாம வாழக்கூடிய இந்த உலகம் patterns மற்றும் சீக்வன்ஸ்னால நிரம்பியிருக்கு. அவை இந்த பிரபஞ்சம் முழுவதையும் அலங்கரிக்குது. பகல் இரவா மாறுது, நிலப்பரப்புகள் தொடர் மாற்றங்களுக்கு உட்பட்டு கொண்டே இருக்கு. விலங்குகள் பருவநிலை மாற்றத்துக்கேற்ப இடம்பெயர்வதையும் புலம் பெயர்வதையும் வாடிக்கையா கொண்டிருக்கு. இந்த நேச்சுரல் patterns புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம்தான் கணிதம் பிறப்பதற்கான முக்கிய காரணமா இருந்திருக்கு. கணிதமே இந்த பிரபஞ்சத்தின் இலக்கணம். இந்த இலக்கணத்தை கற்று தேர்ந்தவர்தான் கணித மேதை ராமானுஜன். 1807ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி ஈரோட்டில் பிறந்த ராமானுஜன் தன்னுடைய 12வது வயதுல நண்பர்கள் கிட்ட இரவலா பெற்ற ட்ரிக்னோமெட்ரி பற்றிய லோனேவோட புத்தகம், 15 வயசுல படிச்ச A Synopsis of Elementary Result in Pure and Applied Mathematics அப்படின்ற புத்தகமும் தான் அவரோட கணித பயணத்துக்கு ஒரு துவக்கமா இருந்திருக்கு. ராமானுஜத்தோட பல தேரம்ஸ் அவரோட இன்ட்யூஷன்ல இருந்து வந்ததுதான். பல மேத்தமேட்டிக்கல் டிஸ்கவரிஸ்க்கு தந்தையான இவர் மேக்ஸ்ல எந்தவித ஃபார்மல் ட்ரைனிங்கும் எடுத்துக்கிட்டதே கிடையாது. தன்னோட 13வது வயதிலேயே யாரோட உதவியும் இல்லாம ராமானுஜம் லோனியோட ட்ரிக்னோமெட்ரி எக்ஸசைஸ ஒர்க் அவுட் பண்ணுவாராம். ஸ்கூல்ல படிக்கும்போது ராமானுஜத்தை அவ்வளவு எளிதில யாரும் புரிஞ்சுக்கல. இதன் காரணமா அவருக்கு அதிகப்படியான நண்பர்களும் இருந்ததே கிடையாது. ராமானுஜத்தோட படிச்ச மாணவர்கள் அவரோட கணித ஆளுமையை கண்டு திகைச்சு தான் போயிருக்காங்க. ஒரு முறை வகுப்புல ஆசிரியர் பூஜ்ஜியத்துக்கு மதிப்பில்ல அப்படின்னு கத்து கொடுத்தாரு. அதை கேட்ட ராமானுஜம், ஒரு பூஜ்ஜியத்தை ஒரு எண்ணோட வலப்பக்கம் இணைத்தால் அதோட மதிப்பு 10 மடங்காகுது. அதுவே இரண்டு பூஜ்ஜியங்களை இணைச்சா மதிப்பு 100 மடங்கா உயருது. அப்புறம் எப்படி பூஜ்ஜியத்துக்கு மதிப்பில்லைன்னு பாடம் எடுக்கிறீங்கன்னு கேள்வி எழுப்பினாரு. ஆசிரியர் அசந்து போனாரு. அன்று ராமானுஜம் கேட்ட அந்த கேள்விதான் இன்னைக்கு நாம படிக்கக்கூடிய அல்ஜிப்ராவோட அடிப்படை. கணிதத்துக்கு பிறகு ராமானுஜத்தின் கரங்களை விடாம பிடிச்சுக்கிட்டது வறுமைதான். தன்னோட வாழ்வின் பெரும்பகுதியை வறுமையில செலவிட்டவர் கணித மேதை ராமானுஜம். பேப்பர் எக்ஸ்பென்சிவா இருந்த காரணத்தால தன்னுடைய ரிசல்ட்டை ஸ்லேட்ல தான் ஒர்க் அவுட் பண்ணி பாப்பாராம் ராமானுஜன். ராமானுஜத்தோட ஆய்வு முதன் முதல்ல 1911ஆம் ஆண்டு இந்தியன் மேத்தமேட்டிக்கல் சொசைட்டியோட ஜேர்னல்ல வெளியாச்சு. இதன் பிறகு அவருக்கான அங்கீகாரம் மெல்ல மெல்ல கிடைக்க துவங்குச்சு. ட்ரினிட்டி கல்லூரியை சேர்ந்த GH Hardy கூட மலர்ந்த நட்பு ராமானுஜத்துக்கு ஒரு புது நம்பிக்கையும் உந்துதலையும் ஊட்டுச்சு. ஹார்டியின் அழைப்பின் பெயர்ல 1914ஆம் ஆண்டு இங்கிலாந்து சென்ற ராமானுஜத்திற்கு அவரோட ஆய்வு கட்டுரையை கொண்டு ஹார்டி சிறப்பு முறையில கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல BA பட்டம் வாங்கி கொடுத்தாரு. மேலும் 1918ஆம் ஆண்டு மதிப்புமிக்க FRS பட்டத்தையும் பெற்றுக் கொடுத்தாரு ஹார்டி. அது கூடவே FRS பட்டம் பெற்ற இரண்டாவது இந்தியர் என்ற பெருமையும் ராமானுஜத்தை வந்து சேர்ந்துச்சு. மேலும் லண்டன் கணித கழகத்தின் கௌரவ உறுப்பினர், கேம்பிரிட்ஜ் தத்துவ கழகத்தின் கௌரவ உறுப்பினர் போன்ற பதவிகளை வகிச்சு வந்தார் ராமானுஜன். தன்னோட வாழ்நாள்ல கிட்டத்தட்ட 3900 ஈக்குவேஷன்ஸ் மற்றும் ஐடென்டிட்டிஸ் உள்ளடக்கிய ரிசல்ட்டை கம்பைல் பண்ணியிருக்காரு Ramanujan. Infinite series of pi இவருடைய ஃபைண்டிங்ஸ்ல மிகவும் பிரபலமானது. இதுதான் இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பல்வேறு அல்கரிதமோட அடிப்படை. இது மட்டும் இல்லாம இவர் மார்க் தீட்டா ஃபங்க்ஷனையும் டிஸ்கிரைப் பண்ணிருக்காரு. மேலும் Riemann series, elliptic integrals, hypergeometric series, functional series of zeta functions போன்ற ஒர்க்ஸுக்காக புகழ் பெற்றவர் ராமானுஜன். காசநோய் காரணமாக தன்னுடைய 32வது அகவையில ராமானுஜன் இறந்து போனப்போ அவர் பல தேரம்ஸ் அடங்கிய 3 நோட்புக்ஸ விட்டுட்டு போயிருந்தாரு. அதுல ஒரு புத்தகம் மட்டும் பல நாட்களா யாரோட கையிலையும் சிக்காம இருந்துச்சு. 1976ஆம் ஆண்டு ஜார்ஜ் ஆண்ட்ரூஸ் என்பவர் ட்ரினிட்டி காலேஜோட பேர்ன் லைப்ரரியிலிருந்து இந்த புத்தகத்தை மீட்டெடுத்திருக்காரு. இந்த புத்தகம் ராமானுஜன்ஸ் லாஸ்ட் நோட்புக் அப்படின்னு அறியப்படுது. 138 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்துல கிட்டத்தட்ட 600 ஃபார்முலாஸ ராமானுஜன் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு. ராமானுஜத்தை பத்தி பல்வேறு புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. ராமானுஜன் பெயர்ல விருதுகளும் அருங்காட்சியகங்களும் நிறுவப்பட்டிருக்கு. கும்பகோணத்துல இவர் வாழ்ந்த வீடு இன்னைக்கு தேசிய அருங்காட்சியகமா இருக்கு. இவரோட வாழ்வை மையப்படுத்தி the man who knew infinity, Ramanujan போன்ற திரைப்படங்கள் வெளிவந்திருக்கு. இவரை கௌரவிச்சு தபால் தலைகளும் வெளியிடப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல இவருடைய பிறந்த நாளான இன்று தேசிய கணித தினமா கொண்டாடப்படுது. சீக்வன்ஸ் மற்றும் பேட்டர்ன்ஸ் இந்த பிரபஞ்சத்தை அலங்கரிக்கும் வரை கணிதம் இந்த உலகத்தை ஆண்டு கொண்டுதான் இருக்கும். கணிதம் இந்த உலகத்தை ஆளும் வரை அதில் ராமானுஜத்தோட ஆதிக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கும்.